இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடர் வந்து மாறு வேஷம் போட்டு அஞ்சலியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்கல்ல, கடைசியில் பார்த்தா அஞ்சலி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து அந்த மதுரைக்கார ரவுடியெல்லாம் விரட்டிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்கக்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. அதாவது கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி ஒரு கலரில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மூஞ்சியில் வந்து அதாவது இந்த பூனை மாதிரி ஒரு மாதிரி ஒரு பொம்மை மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு மாஸ்க்கை மாதிரி மாட்டிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவுடனே காலிங் பெல் அடிக்காங்க. குழந்தைங்கள்லாம் செல்லில் வந்து பிஸியாக இருக்காங்க. அந்த நேரத்தில் ராமையா வராரு. ஏய் குழந்தைகளா, காலிங் பெல் அடிக்குது, போய் திறக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமையா நாங்கள் பிஸியாக இருக்கோம், நீங்கள் போய் திறங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கவின் சொல்லிடுறாங்க. என்ன செல்லில் மூழ்கிட்டீங்க, இந்த காலத்து பிள்ளைகள்லாம் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா பொம்மை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்குது. என்ன ஆள் வருவாங்கன்னு பார்த்தா பொம்மை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நாங்கள் வந்து சுமைலி க ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்கோம், குழந்தைகளை வந்து நாங்கள் வந்து ஜாலியாக சிரிப்பு காட்டுறதுக்காக வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, உள்ளே வாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லா குழந்தைகளும் வராங்க. அஞ்சலி மட்டும் காணும், மீதி மீதி மூணு பேர் வராங்க. வந்துட்டு பார்த்துட்டு ஐ சூப்பராக இருக்குது இந்த பொம்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாப்பா இது பொம்மை கிடையாது, இது வந்து ஆள் தான் உள்ளே இருக்காங்க, அதாவது உங்களை சிரிப்பு காட்டுறதுக்காக வந்தாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே யார் எங்களை சிரிப்பு காட்டுறதுக்காக அனுப்பி வச்சது அப்படிங்கிற மாதிரி அபி கேட்காங்க. வேறு யாரும் கிடையாது, எழில் சார் தான் சொன்னார், எங்கள் வீட்டில் வந்து நாலு குழந்தைங்க இருக்காங்க, அதுவும் அஞ்சலி பாப்பாவுக்கு வந்து அடிபட்டிருக்கு, போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சாங்க. அஞ்சலி காணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து கேட்காங்க. நான் தான் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து வராங்க அஞ்சலி. அஞ்சலி பார்த்தோன்னே நம்ம சுடருக்கு வந்து மனசு தாங்கலை, விறுவிறுன்னு ஓடி போய் வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. இப்போ எப்படி இருக்குது உடம்பு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ நல்லா இருக்குது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க உங்களுக்கு வந்து நான் ஜாலியாக சிரிப்பு காட்டுறேன், விளாட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேஜிக்கெல்லாம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த பூ வச்சு மேஜிக் வர வைக்கிறது, அடுத்து வந்து எல்லோரும் குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுக்காங்க. கொடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. உடனே குழந்தைங்கள்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு உங்கள் கூட விளாடணும் போலே இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன், விளாட்றப்பெல்லாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கவின் சொல்கிறாரு. என்னால் வர முடியுமா என்னன்னு தெரியலை, சரி இருந்தாலும் என்னால் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் அமைதியாகவே இருக்காங்க. உடனே வந்து சொல்லுங்கள் நாங்கள் போவா அப்படின்னு கேட்ட உடனேயும் போகாத சுடர் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் வருது. யாரா அது அப்படின்னு பார்த்தா அஞ்சலி தான் சொல்கிறாங்க. சுடர் நீ தான் அந்த உள்ளே இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக மாஸ்க்கை கலட்டு சுடர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சுடருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, அழுகையே வந்துருச்சு. என்னடா நம்ம எப்படி மாஸ்க் போட்டிருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டாலே இந்த அளவுக்கு வந்து நம்மளை புரிஞ்சு வச்சிருக்கா, இவளை விட்டுட்டு வந்து நம்ம எப்படி வெளிநாடு போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுடர் நீ கலட்டு அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நிற்கிறாங்க. உடனே ராமையா கிட்ட சொல்கிறாங்க, சுடர் சார் என்ன சார் இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நீங்கள் கிளம்புங்க மேடம் நான் பார்த்துக்கிறேன், அந்த பொண்ணு வந்து சுடரை பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதே நினப்பில் இருக்கிறனால அவருக்கு அப்படி தோணும், நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிங்க சார்னு போயிடுறாங்க. அந்த இடத்துல எழில் வேறு வந்துடுறாரு. எழில் வந்தோடனே என்ன எல்லோரும் வெளியில் நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் அப்பா ஒரு சுமைலி ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு பொண்ணு வந்தாங்கப்பா, அவங்க தான்ப்பா வந்து எல்லாத்தையும் சிரிப்பு காட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் வர சொல்லவே இல்லையே, யார் வர சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஐயா நீங்கள் தான் வர சொன்னீங்கன்னு அந்த பொண்ணு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஐயையோ அந்த கொலைகாரன் தான் நம்ம வீட்டை ஸ்பை பண்ணுறதுக்காக யாரோ அனுப்பி வச்சிருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தெரு வழியாக ஓடி வராங்க. அப்போ தான் சுடர் போய்கிட்டு இருக்காங்க. சுடரை பிடிச்சிட்டு, ஏய் நில்லு, நீ யார், நான் வர சொன்னேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம், ஒழுங்கா அந்த மாஸ்க்கை கலட்டுறியா, இல்லைன்னா நான் வந்து போலீஸுக்கு கால் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ச எழில் சொல்கிறாங்க. உடனே அவங்க கலட்ட மாட்டேன்னு நின்றுக்கிட்டு இருக்காங்க. வம்படியாக வந்து அந்த மாஸ்க்கை வந்து கலட்டிடுறாங்க. கலட்டி பார்த்தா உள்ளே வந்து சுடர் இருக்காங்க. ஏ சுடர், உன்னை தான் நீ வெளிநாடு போகிற வரைக்கும் குழந்தைய பக்கத்தில் வராதுன்னு சொன்னல, அவங்க மனசு வந்து டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லல, எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சார் அஞ்சலி பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை நான் கேள்விப்பட்டேன், அவளை பார்த்துட்டு போகலான் தான் சார் வந்தேன், நான் வந்து அவங்க நான் வந்தேன்னு தெரியாது சார் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கிட்டு வா, தனியாக வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, இனிமேல் வராத சரியா, ஆல்ரெடி இப்போ தான் குழந்தைங்க வந்து உன்னை மறந்து கொஞ்சம் நார்மல் ஆகிருக்காங்க, திருப்பி உன்னை பார்த்தா பிறகு திருப்பி டிப்ரெஷன் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சார் சொல்கிறாங்க. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த மதுரை ரவுடிங்க இருக்காங்கல்ல, மனோவை துரத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தேடி அலையிறாங்க. கண்ணு முன்னாடி விட்டும் அவளை விட்டுட்டோம்டா, இன்னும் விடவே கூடாதா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கண்ணு முன்னாடி மனோ வராங்க. ஆ இந்த வந்துடுறேன்டி, ஷாப்பிங் வந்தேன், இந்த வாரேன்னு சொல்லிட்டு வராங்க. ஏ இந்த தாண்டி இருக்கா, அவ பிடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கெல்லாம் மனோ சாரி மனோ வந்து விரட்டுறாங்க. மனோ ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓடி போய் ஒரு ஏரியாவில் வந்து சிக்கிக்கிறாங்க. சிக்கின உடனேயும் அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு என்னை விட்டுரு, நான் கையெடுத்து கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்தெல்லாம் கும்பிட்றாங்க. கையெடுத்து கும்பிட்டா விட்டுற அளவுக்கு நீ காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு க கழுத்தை பிடிச்சி தூக்கிடுறாங்க. உடனே கையில் கீச்சி விட்டுட்டு அந்த இடத்துலேருந்து தப்பிச்சிடுறாங்க. நம்ம மனம் திடு திடுன்னு ஓடி வந்து அவங்க காருக்கு ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் ரவுடிங்க வந்து அந்த காரோட நம்பரை வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஓ இந்த கார் தானா, அன்னைக்கு நீ தப்பிக்கும் போது இந்த கார் தான் போனேன், இன்றைக்கி இதே கார் தான், அப்போனா கண்டிப்பாக அது உன் கார் தான் இருக்கும், ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் உன் நம்பரை வாங்குறேன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து அந்த ஆஃபீஸர் வந்து அதெல்லாம் தர முடியாது, நீங்கள் யார், உங்களை பார்த்தாலே தப்பாக தெரியுதே, மதுரையிலேருந்து வந்தேன்னு சொல்கிறீங்க, சென்னை வந்து நம்பர் கேட்குறீங்க, அதெல்லாம் தரக்கூடாது, ரூல்ஸ் படி அதெல்லாம் தரக்கூடாது, போய் நீங்கள் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, அதுக்கடுத்து நான் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தரமாட்டேன் நீயே அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி வந்து கழுத்தில் வந்து கத்தியை வச்சிடுறாங்க. சார் சார் தந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாரு அவர். பயந்து போயிட்டு அவங்களோட அட்ரஸை கொடுத்துட்றாங்க. உன் அட்ரஸ் கிடச்சிருச்சுல, இனிமேல் உன்னை சும்மா விட மாட்டேன், இந்த வாரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரவுடி வேறு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தா கல்யாண நாள் நெருங்கிருச்சு. நம்ம எழிலுக்கும் நம்ம மனோக்கும் கல்யாண நாள் நெருங்கிருச்சு. காலையிலேயே அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூமில் ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, அங்கே நின்றுக்கிட்டு மனோ வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து எழிலுக்கு எனக்கு கல்யாணம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எழிலோட அம்மா வராங்க. அம்மா மனோ இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா, பௌர்ணமிமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பௌர்ணமின்னு சொன்னோடனே ஷாக் ஆயிடுறாங்க மனோகரி. ஐயோ இன்றைக்கி பௌர்ணமி, அதை வேறு மறந்துட்டோம், அந்த இந்து வேறு நம்மளை என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்திலே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.